தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இந்தியாவின் மிக நீண்ட சுரங்க வழி சாலை போக்குவரத்து இமாச்சல பிரதேசத்தில் உள்ளது. அதேபோல மிக நீண்ட சுரங்க வழி ரயில் போக்குவரத்து ஜம்மு காஷ்மீரில் ஏற்படுத்தப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. இது 12.75 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இதைவிட நீண்ட ரயில் வழி சுரங்கப்பாதை Uttarakhand மாநிலத்தில் தற்போது மலைகளை குடைந்து அமைக்கப்பட்டு வருகிறது. தேவ் பிரயாகை என்ற இடத்தில் இருந்து ஜெனாசு வரை மலையை குடைந்து சுமார் 14.58 கிலோமீட்டர் தொலைவுக்கு இப்போது ரயில் பாதைகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய இறுதிக்கட்ட பணிகளை மத்திய ரயில்வே அமைச்சர் AshwiniVaishnaw, Uttarakhand முதல்வர் புஷ்கர் சிங் தாமி பார்வையிட்டனர். இந்த திட்டத்தில் உத்தரகண்டின் ரிஷிகேஷ் மற்றும் கர்ணபிரயாக் இடையே நடந்து வரும் ரயில் பாதை அமைக்கும் பணியில் மொத்தம் 16 சுரங்கப்பாதைகள், 12 துணை சுரங்கப்பாதைகள் அமைக்கப்படுகின்றன. மொத்தம் 213 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட உள்ளன. இதில் 195 கிலோமீட்டர் தொலைவு பணிகள் முடிந்துவிட்டன. இந்த சுரங்கப்பாதை இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பயன்பாட்டுக்கு வரும். அப்போது உத்தரகண்டின் மலை மாவட்டங்களுக்கு செல்லும் பயண நேரம் வெகுவாக குறையும். அத்துடன் ஆன்மீக சுற்றுலா, உள்ளூர் தொழில் வளர்ச்சிக்கும் இது உதவும்.
साथियों नमस्कार। आज एक बहुत ही ऐतिहासिक दिन है। आज भारत की जो सबसे लंबी ट्रांसपोर्टेशन टनल है, 14.5 मीटर की, 14.5 मीटर की, किलोमीटर की, सॉरी 14.5 किलोमीटर की, उसमें एक बड़ा माइलस्टोन अर्जित हुआ है। टनल बोरिंग मशीन ने कंप्लीट ट्रांसपोर्टेशन टनल को थ्रू किया है। ये रेलवे की जो हमारा ऋषिकेश से कर्णप्रयाग प्रोजेक्ट है उसका मेजर सेक्शन है और ये बहुत ही कॉम्प्लेक्स प्रोजेक्ट है। इसमें ट्विन टनल्स है, दो टनल्स एक साथ पैरेलल जाती है।